எப்ப பாப்பா, காலையில மணி ஒன்பது மணி ஆகுது. இந்த வீட்டுல காப்பி தண்ணி குடிக்கிறது ஒரு தீளம் இல்ல. ஹம், தூங்கியத பாரு, மணி ஒன்பது ஆனவரும் இழுத்து மூடி தூங்கியா. நான் அஞ்சு மணிக்கே எழும்பி உட்கார்ந்திருக்கேன். ஹம், இப்போ உள்ள மருமகளுக்கு ஒன்பது மணி ஆனாலும் எழும்ப முடியாது. ஒரு காப்பி தண்ணி தரக்கு தெரியாது.
ஏன் காலையில புலம்பிட்டு இருக்கிய? உனக்கு தேவைன்னா நீ போட்டு குடிச்ச வேண்டியது தானே. அவ நேத்தைக்கு லேட்டா தானே தூங்குனா.
உமக்கு ஒண்ணும் தெரியாது, போய் வயசாச்சுன்னா அங்க இருந்து மூலையில இருந்து படம் பார்க்கணும். எனக்கு மண்டைய கிளப் சூடு ஏத்தவாது.
உன்னை திருத்த யாரால முடியும்?
என்னதே காலையிலேயே சவுண்ட் போட்டுட்டு இருக்கிறியா? இல்ல மருமோள, உன்னை காண இல்லையா, அதுதான் காலையிலே சும்மா பேசிட்டு இருந்தேன். நீ நேத்தே தூங்க லேட் ஆச்சா மோள? உங்க மோளம் மருமோளம் தின்னு எல்லாத்தையும் போட்டது ராத்திரி பன்னெண்டு மணி நேரம் கழுவி தூங்க ஒரு மணி ஆச்சு, அதான் லேட்டு. நீங்க காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பி என்ன பண்ணுவீங்க? மருமோள அஞ்சு மணிக்கு நேத்தைக்கு மோள ஒரு மாதிரி சின்ன இல்லவா, அவள்கிட்ட போய் சண்டையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து பக்கத்துல அவள்கிட்ட கதையும் பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஆ பிள்ளை பிள்ளை எலும்பல இல்லையா, எலும்பட்டு காப்பி குடிச்சலான்னு இருக்கேன். நம்மளை பார்த்தா கதையை அப்படியே மாத்திடுவா. மோளுக்கு நான் ஒரு நியாயம், எனக்கு நான் ஒண்ணு.